அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தை அதிமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் திமுக ஆட்சிக்கு எதிரான வலிமையான ஆயுதமாக கையில் எடுத்து போராடி வருகின்றன. திமுக தரப்போ குற்றம் சாட்டப்பட்டுள்ள ஞானசேகரன் மீது காவல்துறை துரிதமாக நடவடிக்கை எடுத்து கைது செய்துள்ளது. ஞானசேகரன் திமுக காரராக இருந்தால் என்ன, அமைச்சர் மா சுப்பிரமணியனுக்கு வேண்டியவராக இருந்தால் என்ன, நடவடிக்கை எடுக்காமலே இருக்கிறோம் என்று குமுறுகிறது. குற்றச் செயல்களில் தொடர்ந்து ஈடுபட்டும் விட்டு வைத்தது ஏன்? அண்ணா பல்கலை வளாகத்தில் ஞானசேகரனால் சுலபமாக உலவ முடிந்ததென்றால் திமுக காரர் என்ற அடையாளம்தானே என்று பதிலடி தருகிறார்கள் எதிர்க்கட்சியினர். ஆளும் கட்சியான திமுகவோ சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடமே இருப்பதால் இந்த விவகாரத்தை வைத்து எதிர்க்கட்சிகள் அரசியல் செய்கின்றன என்று குற்றம் சாட்டுகிறது. இந்நிலையில் மாணவி விவகாரத்தில் நீதி கேட்டு வள்ளுவர் கோட்டத்தில் நாம் தமிழர் கட்சியினர் தடையை மீறி போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்ட களத்துக்கு வந்த seeman காரை விட்டு இறங்கியதுமே கைது செய்யப்பட்டுள்ளார். அறவழியில் போராடக்கூட அனுமதி இல்லையா என்று காட்டமாக கேட்கிறார் seeman. காவல்துறையால் கைது செய்யப்பட்ட சீமானை போலீஸ் வாகனத்தில் ஏற்றுவதற்குள் எத்தனை தள்ளுமுள்ளு, எத்தனை நெரிசல். சீமானிடம் பேட்டி எடுப்பதற்கு மீடியாக்கள் படும் பாடு இருக்கிறதே. என்னதான் நடக்கிறது நம் நாட்டில்?
நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறீங்க. நடவடிக்கை எடுங்க, உரிய நீதியை அந்த தங்கச்சி கொடுங்கன்னு சொல்லி போராட வந்தா நீங்க கைது பண்றீங்க. இது உண்மையிலேயே இது ஜனநாயகம் இருக்குதா? நீங்க தான் பத்திரிகை சுதந்திரங்க, கருத்து சுதந்திரங்கிறீங்க.
அண்ணா, இந்த கைது
கருத்து கூட சொல்ல விடாம நீங்க வந்து கைது பண்ணி தூக்கி உள்ள போட்டா என்ன?
அண்ணா, இந்த கைது எப்படி பாக்குறீங்க?
இது வந்து இது கொடுமையிலும் கொடுமை, இது கொடுமையிலும் கொடுமை. நீங்க நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறீங்க. நடவடிக்கை எடுங்கன்னு அறவழியில் போராட வர்றவங்களை நீங்க எதுக்கு அரெஸ்ட் பண்றீங்க? அரெஸ்ட் பண்ணுங்க. ஊடகத்துல நான் எதுக்கு போராடுறேன் அப்படிங்கறத பேசுறதுக்கு நீங்க எதுக்கு கைது பண்றீங்க? அத சொல்லவே விடாம நீங்க கைது பண்ண முடியும்.
அண்ணா வர அண்ணா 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 வர வர கைது பண்றேன். வர வர ரெண்டு பேருக்கு ஒரு பஸ். அண்ணா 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 வர வர ரெண்டு பேருக்கு ஒரு பஸ் ஏத்திட்டு போறாங்கண்ணா. இந்த கைது எப்படி பாக்குறீங்க? ரொம்ப.
இந்த கொடுமைக்கு இந்த ஒரு அதிகபட்சம் 10 மாசம் இருக்கா? அதிகபட்சம் நிச்சயம் முற்றுப்புள்ளி வைக்கலன்னா பாத்து.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.